வேத புஸ்தகத்தில் உங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வேத புஸ்தகத்துல உங்களை குறித்து சிறப்பான காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அன்னகர்கள் என்று திருநங்கைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. அங்கே ஆண்டவர் சொல்கிறார், இவர்கள் என்னுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறார்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் விசேஷமானவர்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உங்களை கீர்த்தியாக வைப்பேன். அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் கீர்த்தியா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. அது மாத்திரமல்ல, ஒரு விசேஷத்தை, ஒரு நாமம், ஒரு பெயர் உங்களுக்கு அளிக்கப்படும் என்றும் அந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல அந்த நாட்களில எத்தியோப்பியா தேசத்தினுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு திருநங்கை என்பதாக வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அவங்க ஒரு பைனான்ஸ் மினிஸ்டராக இருந்து சாதித்திருக்கிறார்கள். ஆகவே திருநங்கைகளாக இருக்கிற உங்களுக்குள்ளே அநேக தாலந்துகள் இருக்கிறது, அநேக திறமைகள் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்குவது மாத்திரமல்ல, இந்த சமுதாயத்திலே உங்களாலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்கள் ஒரு மனமாக எழும்பும் போது, உங்களுக்கு இருக்கிற திறமைகளை பயன்படுத்தும் போது சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்த உங்களுக்காக நான் ஜெபம் செய்கிறேன். உங்களை நாங்கள் நேசிக்கிறோம், இயேசு உங்களை நேசிக்கிறார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். இந்த திருநங்கைகள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாவது மாத்திரம் அல்ல, உங்கள் மூலமாக நம்முடைய தேசத்துல சமுதாயத்தில மாற்றம் வரும் என்று விசுவாசித்து உங்களுக்காக ஜெபித்து வாழ்த்தி அமருகிறேன். ஆண்டவர் இயேசுடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.